போத்தனூர் ரயில் நிலையத்தை பற்றிய முக்கியமான செய்தி தொடர்ந்து கேளுங்கள்.
DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி ரம்லான் மாதம். நம்ம சகோதரர்கள்லாம் நோன்பு இருந்து சிறப்பாக கொண்டாடி வருவாங்க. தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக போத்தனூரில் ரயில் நிலையத்திலிருந்து பல கோரிக்கைகளை நம்ம வச்சோம். அதில் ஒரு கோரிக்கையாக நம்ம போத்தனூர் ஸ்டேஷன்லேருந்து சென்னை போகிறதுக்கு ஒரு ட்ரெயின் விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். சமீபத்தில் அவங்க ரயில்வேலேருந்து ட்ரெயின் விட்டுருக்காங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு அதிகமாக தெரியல, அதனால் அதை உபயோகப்படுத்தலை. இப்போது ஒரு ட்ரெயின் விட்றாங்கன்னா நம்ம ஸ்டேஷனில் அதிக பேர் பயணம் பண்ணணும். அப்போ தான் டிக்கெட் அதிகமாக எடுப்பாங்க. அப்போ அந்த ட்ரெயின் நம்மளை தொடர்ந்து கண்டினியூவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி சென்ட்ரலில் நம்ம கோயம்புத்தூர் ஸ்டேஷன் போய் அங்கேருந்து போக வேண்டிய சூழ்நிலை. அதை தவிர்க்கிறதுக்கு தான் போத்தனூர்லேருந்து நம்ம ட்ரெயின் விடணும்னு தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக கேட்டிருந்தோம். அதுக்கு தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பில் இந்த ரயில் நிலையத்தை பற்றி நல்லா தெரிஞ்சு வரும் எங்கள் குழுவில் தொடர்ந்து பயணிக்கிறவருமான லட்சுமி நாராயணன் அவர்கள் என் கூட இருக்கிறாரு. அவரை கேட்கலாம். எப்படின்னா இந்த ட்ரெயின் நம்பர் என்னங்கன்னா, எப்போ ட்ரெயின் இங்கிருந்து மெட்ராஸ் போகுது, மெட்ராஸ்லேருந்து அந்த ட்ரெயின் இங்கே வருது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது ரமலான் திருநாளை முன்னிட்டு தென்னக ரயில்வே சிறப்பு ரயில் போத்தனூர் ரயில் நிலையத்திலிருந்து சென்னை வரைகிறது. இந்த வண்டியின் எண் 060. ரயிலானது திங்கட்கிழமை மாலை, அதாவது 31/3/2025 மாலை 11:30 மணிக்கு போத்தனூர் ஜங்ஷனில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரை செல்கிறது. இது அடுத்த நாள் காலை 8:20 மணிக்கு சென்னை சென்ட்ரல் நிலையம் சென்று அடைகிறது. இந்த ரயில் செல்லும் வழியில் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்கிறது.
ம் ம்
மேலும் வருகிற 28 அன்று இதே ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து போத்தனூர் வரை இயங்குகிறது.
ஓ ஓ
அது சென்னை சென்ட்ரலில் வெள்ளிக்கிழமை, அதாவது 28/3/2025 அன்று வெள்ளிக்கிழமை இரவு 11:50 மணிக்கு கிளம்பி போத்தனூர் ரயில் நிலையத்தை சனிக்கிழமை காலை 9 மணிக்கு வந்தடைகிறது.
ஓ, கீழே அதாவது நம்ம சேரன் எக்ஸ்பிரஸ் மாதிரி அங்கே 11:50க்கு புறப்பட்டு அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு இங்கே போத்தனூர் இங்கே வந்து அடையுது.
9 மணிக்கு வருகிறது சனிக்கிழமை காலை. ரம்ஜான் திருநாள் முடிந்து 31ஆம் தேதி இது கிளம்புது போத்தனூரிலிருந்து.
இது நம்ம ரம்ஜான் கடைபிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதைய நமது சகோதரர்கள் உபயோகப்படுத்தி அந்த ட்ரெயினில் நம்ம வரணும். அவங்கள மட்டும் இல்லை, மற்றவங்களும் இந்த ட்ரெயினை உபயோகப்படுத்தணும். அப்போ தான் இது தொடர்ச்சியாக வச்சுக்குவாங்க தென்னக ரயில்வே. இல்லைன்னா இது சரியாக கலெக்ஷன் இல்லைன்னு நிறுத்திடுவாங்க. நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ட்ரெயினை கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
இந்த ட்ரெயின் இந்த ரயிலுக்கான முன்பதிவு 23/3/2025 காலையிலிருந்து துவங்கிவிட்டது. இது வரவேற்பு கொஞ்சம் குறைவாகவே உள்ளது. அதனால் நமது பகுதி மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி மேலும் இந்த மாதிரி சேவைகள் நமக்கு தொடர்ந்து கிடைக்க எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் நல்ல தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறோம். இதுவரை பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் 100 அடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. DTCP அப்ரூவுடன் சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். 9894787369.
வீடு கட்ட 90% லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.